Hello மக்களே, புரட்டாசி முடிஞ்சு ஃபர்ஸ்ட் சண்டே. ஸோ ஒரு சூப்பரான நல்ல மீல் ஸ்பாட் தேடிட்டு இருந்தப்போ அண்ணா நகரில் இருக்க retro Shankar mess கண்ணில் மாட்டுச்சு. இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னா அண்ணா நகர் போலீஸ் குவார்ட்டர்ஸ்க்கு ஆப்போசிட்டில். எக்ஸாக்ட் லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது, வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். என்டர் ஆனதுமே ஃபுல் ரெட்ரோ வைப்பில் செம்ம க்ரௌடடாக இருந்துச்சு. அங்கே non veg meals ரொம்ப ஃபேமஸ் அண்ட் எல்லாரும் ஆல்மோஸ்ட் அதான் ஆர்டர் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்களுமே ஆக்சுவலி மீல் சாப்பிட்ற மைண்ட் செட்டில் போனாலும் அங்கே சூப்பரான பிரியாணியை பார்த்ததும் மனசு மாறி நாங்கள் பிரியாணி ஆர்டர் பண்ணிட்டோம். ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்ததுமே நல்ல சூடாக காரசாரமான சிக்கன் சூப்பில் ஸ்டார்ட் பண்ணாங்க. அடுத்து நாங்கள் ஆர்டர் பண்ண சீரக சம்பா சிக்கன் பிரியாணி டேஸ்ட்டு அள்ளுச்சுங்க. அண்ட் அது கூட நெத்திலி fry and prawn sixty five order பண்ணோம். நெத்திலி ஃப்ரை ஆறி போய் தான் கொண்டு வந்தாங்க. ஸோ ஓகே ஓகே தான். But prawn sixty five and biryani அல்டிமேட்டுங்க. இது இல்லாமல் மட்டன், சிக்கன் அண்ட் ஃபிஷ்ஷில் ஏகப்பட்ட ஐட்டம்ஸும் அவங்க வச்சுருந்தாங்க. அண்ட் ஆல்சோ பேருக்கேற்ற மாதிரி ரெட்ரோ ஃபீல்டில் சும்மா லைவாக ஒருத்தர் ரெட்ரோ சாங்ஸ்லாம் பாடிட்டு இருந்தார். அண்ட் அங்கே சாப்பிட வந்தவங்களும் அவர் கூட ஜாயின் பண்ணி ஃபுல்லாக வைப் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் சாப்பிட்ட மூணு டிஷ்ஷோட மொத்த பில் செவன் ஃபிஃப்டி கிட்ட வந்துச்சுங்க. ஸோ மொத்தத்தில் நான்வெஜ் டிஷ்ஷுக்கு இது ஒரு குட் சாய்ஸ். இந்த மாதிரி கண்டென்ட்டுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் நெக்ஸ்ட் வேறு எங்கே ட்ரை பண்ணலான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.